பா.
இப்போ வந்து ஒரு ஓரமாக நம்ம சட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் இதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து கிளாஸ் இருக்கா, கிளாஸ் கொடி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு ஸ்பூனை வச்சு கலக்கிக்கிடுவோம். இம்மா, ஒரு கிண்ணம் எடுத்து வா, இன்னொரு கிண்ணம்.
எதுக்கு இத்தனை கிண்ணம் எடுத்து கொடுத்துருக்கல?
இவன் எடுத்தம்மா.
கண்ணா, அப்பா எங்க?
இம்மா, எடுத்தம்மா. எம்மா.
என்னடியே?
ஒரு கிண்ணம் எடுத்தா.
உண்டா?
ஏன் இந்த மண்ணை கொஞ்சம் அள்ளி போட, இது போட்டவா? ஆ, இப்போ வந்து நம்ம நிறைய மண் அள்ளி போட்டோம். அதில் இந்த கிண்ணத்துல கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். அள்ளி நல்லா இதில் கொஞ்சம் குமிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கையை கழுவிக்கலாம். அப்புறம் வந்து ஸ்பூனை எடுத்துக்கலாம். நல்லா கை கழுவிக்கோங்க. அப்புறம் ஸ்பூனை எடுத்து கொஞ்சம் தண்ணி கோடிக்கோங்க. கோரி இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கெட்டியாக பனைஞ்சிக்கோங்க.
அவ்வளோ போய் என்னன்னு பாருங்க.
பனைஞ்சிட்டு நம்ம ஊற்ற தண்ணியை திருப்பி இதிலே ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து கிளாஸை நல்லா குமிச்சு கழுவிக்கலாம்.
புரியல.
அப்புறம் வந்து நம்ம ஏதாச்சும்
சொன்னதெல்லாம் வலிக்கு என்ன நொன்னனுக்கு?
அதே மறைச்சு மறைச்சு கொண்டு வர.
யாரு? ஆமா, நீ பெரிய மைக்கேல் ஜாக்சனு, உனக்கு நான் மறைக்கணும்.
அம்மா, சத்தம் இல்லாதம்மா.
முன்னாடியே வச்சிருந்தா.
live தப்புன்னு சொல்ல, சத்தம் இல்லாதே. அப்புறம் நம்ம வீடியோ பார்க்க போனா லைக் பண்ணிருங்க. லைக் பண்ணல சமையல் பண்ணாம போயிருங்க.
கண்ணா, அப்படியே ஏதாவது மெசேஜ் வந்தா வாசிச்சு விடு, வரேன்.
வரமாட்டேங்க.
ஏய், படிச்சிருக்கேன்.
ஒண்ணுமே வரலையா?
இதுல ஏதோ ஒண்ணுமே வரல. இது நமக்கு.
இந்த
உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இங்கே உட்காரு நீ. அப்புறம் வந்து நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு போட்ட உப்பு சால்ட்டு போட்ட மடவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொல கொலன்னு மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணி வச்சு மஞ்சத்தூள் தண்ணி அதை வந்து நல்லா கொட்டிக்கலாம். நல்லா பார்க்க மஞ்சள் கலர் தண்ணி மாதிரி இருக்கா? ஏ, ஏ. கொட்டியாச்சு. அப்புறம் வந்து கிண்டிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி. அம்மா, என்ன ஸ்கூல் எடுத்து வா.
கண்ணா எடுத்து கொடு.
அம்மா.
வரண்டி.
நான் வீடியோ பண்றேன்ல, எனக்காக ஒரு 10 ரூபா தருவியா?
live ஓடிட்டு இருக்கு.
அப்புறம் வந்து மஞ்சத்தூள்.
ஆத்தாடி, 10 ரூபா 5 ரூபா கொடுத்து உட்கார வைக்காங்கன்னு நினைப்பாங்க. அக்கா என்னம்மா கேவலப்படுத்துறா?
அப்புறம் வந்து நல்லா தண்ணி ஊற்ற பிறகு நல்லா கிண்டிக்கிடுவோம். அம்மா, இன்னொன்று கிண்ணம். அம்மா, அம்மா, இன்னொன்று கிண்ணம். இன்னொன்று கிண்ணம்மா.